நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விற்றால் வரவு, விட்டு கொடுத்தால் லாபம், தற்போது இருக்கும் இடத்தை மாற்றினால் மாறும் உங்களுடைய தலையெழுத்து. ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு நடக்கப் போகும் மூன்று மாற்றம், மூன்று நிகழ்வு. அதை மாற்றம்னு சொல்றதை விட உங்களுக்குண்டான ஏற்றம் சொன்னா நூறு சதவீதம் பொருந்தும். காரணம், செவ்வாய் ketu இரண்டு கிரகத்துடைய இணைவு, அதுவும் சிம்ம ராசியில். revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பலன் கிடைக்க போகுது பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசிக்கு அதிபதி guru பகவான், revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். உங்களுக்கே தெரியும், பல தடவை பலன்களை நம்ம சொல்லியாச்சு. revathi nachathiram என்பது கலைக்கும் கல்விக்கும் காரக கிரகம் புதன் பகவான், அவருடைய nachathiram தான் அந்த revathi. ஸோ எதுலையுமே ஒரு திட்டமிடுதல், கணக்கு வழக்கு, பட்ஜெட் போட்டு வாழ்க்கை நடத்துவது உங்களுக்கு எப்பவுமே தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு அறிந்த விஷயம். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு கடன், எதிரி நோய், அது குறிப்பிட்ட இந்த கடன் பிரச்சனை சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு கடன் பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கும். காரணம், கடந்த வருடத்தில் இந்த ஏழரை சனி, அது விரயச்சனி, விரயசனி ஒரு ரெண்டு வருஷம் நடந்து முடிஞ்சு இப்ப ஜென்ம சனியா மாறி இருக்குது. அப்ப இந்த விரயசனி காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு செலவை கொடுத்து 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 உங்க உங்களை மிகப்பெரிய ஒரு கடன்காரனா மாத்தி விட்டுருக்கும். அதே போல தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவு, தேவையில்லாத தலையீடு, இதனால எதிரிகளை சம்பாரிச்சு வச்சிருப்பீங்க, எதிரிகள் உருவாகி இருப்பார்கள் உங்களுக்கு. அதே போலதான் இந்த ரெண்டு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய வகையில் உடல் அக்கறை, உங்க உடம்பு மேல உங்களுக்கு அக்கறை இல்லாமல் இருந்திருக்கும், கவனம் செலுத்த முடியாமல் இருந்திருக்கும். அதனால உடல் நோய் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இப்படி இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஆட்டம் போட்ட, அதாவது உருவாகிவிட்ட அந்த எதிரி கடன் நோய் பிரச்சனையை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த ketu peyarchi இருந்திருக்கிறது. ஆமாங்க, மே மாதம் பதினெட்டாம் தேதி கேதுவான் உங்களுடைய மீனராசிக்கு ஆறாம் இடம் சிம்மத்தில் அடி எடுத்து வச்சிருக்காரு. ketu கெடுக்கின்ற ஒரு கிரகம், கட்டுப்படுத்துகின்ற ஒரு கிரகம். ஆறுல அமர்ந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த எதிரி கடன் நோயெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படும். இந்த ஒரு நேரத்தில் எதிரியை வீழ்த்தணும்னா நமக்கு ஒரு சுயபலம், நல்ல ஒரு பலம் வேறு. அந்த பலத்தையும் ஆற்றலையும் வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் கடகத்துல நீச நிலையில இருக்கிறாரு. ஜூன் எட்டாம் தேதி sevvai peyarchi. அந்த செவ்வாய் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மத்துல போறாரு, கேதுவோட இணைய போகிறார். revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆறாம் வீடான சிம்மத்தில் செவ்வாய் ketu இணைவு ஜூன் எட்டுக்கு பிறகு.
புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா புதன் பகவான் நிதானத்தோடு கணக்கு வழக்கோடு புத்தி சாதுரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு கிரகம்னா, செவ்வாய் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். எல்லாரையும் அனுசரிச்சு சாதுரியமா சாணக்கியத்தனமா செயல்படக்கூடியது இந்த revathi nachathiram. ஆனா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு உறவுகள்கிட்ட ஒரு முடிவை எடுக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அப்படி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சில காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போது இந்த செவ்வாய், அதுக்கு உறுதுணையா கேதுவான் இருக்க போது, அதுவும் ஆறாம் வீட்டுல. அப்போ revathi நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது? அதுல முதல்ல ஒரு மூன்று விஷயத்தில் உங்களுக்கு மாற்றம் உண்டு. அதுல மூன்றுல முதல் விஷயம் இந்த கூட பிறந்தவங்களால இருக்கக்கூடிய விஷயம். இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்களால ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், ஒரு பிரச்சனை. கூட பிறந்தவங்களால அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கல, அல்லது அவங்களுடைய திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அதை நீங்க ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு டஃபை கொடுத்துட்டு இருக்கு, கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு. கூட பிறந்தவங்களுக்கு சரியா ஒரு வேலை தொழில் அமையல, கூட பிறந்தவங்க ஒரு தொழில் நஷ்டம், ஒரு வருமானம் இல்லை, இப்படி ஏதேனும் ஒரு வகையில கூட பிறந்தவங்களால ஒரு பண பிரச்சனை அல்லது மன ரீதியான கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தா அந்த உறவுகள்ட்ட இருந்து நீங்க தப்பிக்குவீங்க, அல்லது அந்த உறவுகள் உங்களை விட்டு விலகி செல்லும். அல்லது கூட பிறந்தவங்களால ஒரு சொத்து தகராறு இருக்குது, ஒரு நிலத்தகராறு இருக்குன்னா அது சரியாகும். கூட பிறந்தவங்களா ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் அந்த உறவு விலகும். அதாவது உங்களுக்கு பிரச்சனையா உங்க கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த உறவு விலகும். சரி, பிரச்சனையாலாம் இல்லைங்க அப்படின்னு நீங்க சொன்னாலும் உங்க கூட பிறந்தவங்களுக்கு ஒரு வெளிநாடு வேலை அல்லது திருமண வாழ்க்கை அமைஞ்சு உங்களை விட்டு விலகி சற்றே தூரமாக செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதனாலையும் உங்களுக்கு பாரம் என்பது கொஞ்சம் குறையும். சரிங்களா? இது முதல் விஷயம். ரெண்டாவது, நிலத்தகராறு, சொத்து தகராறு, நிலப்பிரச்சனை. அதாவது ரொம்ப நாளா ஒரு நிலத்தை வாங்கிருக்கீங்க, சொத்தை வச்சிருப்பீங்க, விற்க முடியாது, அது வித்தா கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த நிலத்தை சொத்தை விற்கக்கூடிய அமைப்பு உண்டு. விற்றால் வரவுன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. நிலத்தை விற்றுக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு வருவா வரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால கடனை அடைத்துக் கொள்ள முடியும். அதே போல நிலத்தகராறு இருந்தால் தகராறு நீங்கும். நிலத்துக்காக சொத்துக்காக ஒரு கோர்ட்டு கேஸ், ஒரு போலீஸ் தகராறு இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? அதே போல நிலத்தை விற்கின்ற ஒரு லாபங்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நில மாற்றம், அதாவது நீங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டை மாற்றக்கூடிய அமைப்பு, அதாவது தமிழ்நாடை விட்டு வேற ஒரு நாட்டுக்கு இடம் மாறக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, இதன் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போலீஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும், மறையும். ஸோ இது ஜூன் எட்டுக்கு பிறகு வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அதே போல நிலம் இந்த நேரத்தில் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா நிலம் வாங்கலாம். ஆனா உங்க பேர்ல வாங்குறத விட உங்களுடைய மனைவி துணைவி துணையின் பேர்லையோ கணவன் மனைவி பேர்லையோ பிள்ளைகளின் பேர்ல சேர்த்து ஒரு கூட்டு சேர்க்கை சேர்த்து போட்டு வாங்குறது நல்லது. நிலம் வாங்குவது கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை. ஸோ விற்றால் உங்களுக்கு வரவு லாபம். அதே போல கூட பிறந்தவங்ககிட்ட போனா போட்டுன்னு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதுவும் லாபம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிக முக்கியமா அந்த செவ்வாய் ketu இணைந்தால் வெளிநாடு yogam, வேறு மதத்தவர்களுடைய தொடர்பு மற்றும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிசினஸால் ஒரு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு அமையக்கூடிய yogam உண்டு. இடத்தை மாற்றணும். இப்போ revathi நட்சத்திரக்காரங்க நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிலேருந்து வேறு இடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அப்படி இடம் மாறினாலும் கொஞ்சம் உங்களுடைய தலையெழுத்து மாறும், அந்த ஒர்க் லோடு கொஞ்சம் குறையும். சரி, இது வேலைக்கு மட்டுமா பொருந்தும்னா இல்லை, இல்லற வாழ்க்கைக்கும் பொருந்தும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடம் உறவுகளுக்கு மத்தியிலோ அல்லது தேவையில்லாத நபர்களுக்கு மத்தியிலோ அது எதிரிகளுக்கு மத்தியிலோ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த குடும்பத்தை நீங்க மாத்திருங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ அப்படி இடமாற்றக்கூடிய ஒரு தருணம் இதுவாக இருக்குது. அப்படி மாறினா கண்டிப்பா மிகப்பெரிய அளவு மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். அதற்கான யோக காலகட்டம் வந்துருச்சு. சரி, இதையெல்லாம் தாண்டி இந்த செவ்வாய் ketu சிம்ம ராசியில் இணைந்தால் பல விதத்தில் அரசாங்க வழியில் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். revathi நட்சத்திரக்காரங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா அதுல ரிசல்ட் உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு yogam உண்டு. பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய பாக்கியமும் இருக்குது. சரிங்களா? மருத்துவத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, அதே போல் இபி எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட துறை. அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட துறைன்னா ஹோட்டலுங்க, அதுலயே புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நிலம் சம்பந்தப்பட்ட சிவில் டிபார்ட்மெண்ட், சரிங்களா? அதுல எந்த ஒரு ப்ரொஃபஷனில் நீங்க இருந்தாலும் சரி, விவசாயம் கூட பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுல ஒரு யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரம் தொழில் உங்களுக்கு அமோகமாக நடக்க போகுது. அதே போல நெருப்புன்றது நான் உணவை தான் சொல்றேன். நெருப்புன்றது ஹோட்டல், நெருப்பை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு வேலை தொழில். சரிங்களா? ஒரு செங்க சூளையாக கூட இருக்கலாம், செங்கல் வியாபாரமாக கூட இருக்கலாம், மர வியாபாரமாக இருக்கலாம், மர ஏற்றுமதி இறக்குமதி இதை கூட இருக்கலாம். சரிங்களா? கார்மெண்ட்ஸ் தொழிலாக கூட இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியா நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள் மிகப்பெரிய அளவு ஒரு லாபத்தை கொடுக்கும், புதிய ஒரு கான்ட்ராக்டை பெற்றுத்தரும். அந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க அந்த தொழிலில் அந்த வேலையில ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிரந்தரமான ஒரு லாபத்தையும் சம்பள உயர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த துறையில் இருக்கக்கூடிய yogam உண்டு. இது போக காவல்துறை, இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது, பெயர் புகழ் கிடைக்கும். மருத்துவத்துறையிலும் இந்த காவல்துறையிலும் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உடலில் வெட்டுக்காயம் தழும்புகள் ஏற்படுறதுக்கும் நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை. கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை மட்டும் தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் பெருமாளுக்கு இந்த வெண்ணெய் காப்பு சாற்றி அதை பிரசாதமாக எடுத்து உட்கொள்வது உங்களுக்கு நல்லது. வெந்தயத்தை முதல் நாள் இரவு ஊற வச்சு மறுநாள் காலையில சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது இந்த revathi நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி விற்றால் வரவு, விட்டு கொடுத்தால் லாபம், இடத்தை மாற்றினால் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இந்த மூன்று விஷயத்துக்கு yogam உண்டு. கண்டிப்பாக வாய்ப்பை பயன்படுத்திங்க. சரிங்களா? ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு வேணுவதற்கென பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.